போஸ் கொடு சர்வேஷ்மா. தாத்தா சிரிச்சுக்கிட்டே வராரு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kala's Vlogs. This is Kaladevi. Long video போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கே தெரியுது நல்லா. ஷார்ட் வீடியோஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். பட் லாங் வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு வீடியோ எடுக்க முடியல. ஸோ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி எடுத்தே ஆகணும், போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போஸ்ட் போடுறேன். நிறைய பேர் கேட்டாங்க ஏன் வீடியோ போடவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நானும் போடலாமே அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வீடியோ எடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் வீட்டில் வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒவ்வொரு ஷெல்ஃபாக அடுக்கிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்கல. ஒரே ஷ ஒரே நாளில் எல்லா ஷெல்ஃபையும் எடுக்க முடியாது என்னால். அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு ஷெல்ஃபு அப்படின்னு கணக்கு வச்சுட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன். நான் எல்லா ஷெல்ஃபுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ மேலே உள்ள ஷெல்ஃப் மட்டும் எடுக்காமல் இருந்தது. அதனால் அதை எடுத்துட்டு ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தேன். இந்த க மக்கு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு பர்த்டேக்காக வாங்கி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஸோ அதுதான் அந்த கப்பு. ரொம்ப நாள் கழித்து நமக்கு மழை செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம அவ்வளோ வெயில் அடித்து நமக்கு ரொம்பவே கஷ்டம். இத்தனை வருஷத்தில் நான் இவ்வளோ வெயில் நான் பார்த்ததே இல்லை. சீரியஸாக சொல்லணுன்னா என்னால் எனக்கு வெயில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் இந்த வருஷம் வெயில் எனக்கு சுத்தமாக தாங்க முடியல. ரொம்ப நாள் கழித்து மழை பெஞ்சுது, செம்ம ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த மழை பெய்யும் போதே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்ககிட்ட பாதாம், பிஸ்தா இது மாதிரி கொஞ்சம் நட்ஸ் ஐட்டம் நிறையா என் வீட்டில் ஸ்டாக் இருந்தது. ஸோ அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. நான் ஊற வச்சு டெய்லி சாப்பிடணும். அது கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டேன். இப்போ அது பண்ணுறதே இல்லாமல் போயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் ரொம்பவே என்னை திட்டினாங்க, அப்படியே வச்சுருக்க வச்சுருக்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மொத்தமாக ஃப்ரை பண்ணிடலாம், எல்லாத்தையும் வறுத்துட்டு பவுட்ரு ஆக்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஓ ஸோ இருக்கிற எல்லாத்தையும் நட்ஸு அப்புறம் இது சீட்ஸு எல்லாத்தையுமே வச்சு ஃப்ரை நல்லா பண்ணிவிட்டு ஒரு நல்லா காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டேன். ஒரு அடி இல்லை, கொஞ்சம் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப அடித்தோம் அப்படின்னா ரொம்ப நைஸாக்குறோம்னு நினச்சி அடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதமாயிடுது. எனக்கும் அந்த மாதிரி தான் ஆச்சு. நான் இதை எப்படி பண்ணேன்னா ரெண்டு டிவைட் பண்ணி பிரிச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ரொம்ப நைஸாக அரைச்சேன், அது ஈரப்பதம் மாதிரி ஆயிடுச்சு. வெட்டாயிட்டதுனால அதை உருண்டை மாதிரி பிடிச்சிட்டேன் நெய் சேர்த்து. ஸோ அதுவும் நல்லா ஸ்வீட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு இன்னொரு பார்ட்டு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் குருணையாகவே எடுத்துட்டேன், உதிரியாக இருந்தது. அது பொடியாக்கி சரி பாலில் வந்து கலந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது ரீசெண்ட் டைமில் நான் வந்து டீ காஃபி கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன், வேண்டாம் ஹெல்த்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இந்த பிளானு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வளர்கிற பசங்க, அப்புறம் வீட்டில் டாட்லர்ஸு இது மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெலாம் கூட இதை வந்து பொடி பண்ணி பாலில் கலந்து கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்து. டீ காஃபி பால் இதெல்லாம் கொடுக்குறத விட பால் கொடுங்க, அதில் ஏதாவது கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா சத்து ஏறும் இல்லையா. அதனால இது நட்ஸு வந்து ரொம்ப ஹெல்த்து நமக்கு. அதனால் இதெல்லாம் பவுட்ரு பண்ணி கொடுக்குறது ரொம்பவே பெட்டர். ஏன்னா ரொம்ப சின்ன பசங்க வந்து ஊற வச்சு கொடுத்தா அதெல்லாம் அவங்களால சாப்பிட முடியாது. ஸோ பாலில் கலந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்க குடிச்சிருவாங்க, நல்லாயிருக்கும் உடம்புக்கு ஹெல்த்தி. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நைட்டு டின்னருக்கு தோசை வித்து சாம்பாரோட முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடாக எங்கள் சிஸ்டர் இன்லா வந்திருந்தாங்க. இது வந்து ரொம்ப சொல்லவே இல்லை, சஸ்பென்ஸாக வந்திருந்தாங்க. ஏன்னா பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சஸ்பென்ஸாக வந்திருந்தாங்க. ஸோ தாத்தா சிரிச்சிட்டே வராரு,
செருப்பு பார்த்துருவாங்களா? ஐயோ, என்ன பண்றது தெரியல. செருப்பு ஒளிச்சு வச்சுட்டு வந்துரு போ.
தாத்தா சிரிச்சிட்டே வராரு.
நீங்களும் போய் சொல்ல கத்துக்கிறீங்க. நீ நாளைக்கு காலை யாரும் வரலையா? பசங்க
அவங்க ரெண்டு பேரும் அவங்க அயன் வீட்டுல இருக்கிறாங்க.
ஐயோ
ரெண்டு பேரும் அயன் வீட்டுல தான் வந்தாங்க.
நான் இங்க உட்காந்து அதான் மணியன் தான் உட்காந்து
நான் சொன்னேன்ல இவங்க நினைப்பாங்க.
மணியன் உட்காந்து பொண்ணு வந்தா
என்ன சொல்ல குழந்தை?
வாங்க மாப்பிள்ள உட்காந்துங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
சரி போங்க, போயிட்டு வாங்க.
ஸோ அவங்களுக்கு அவங்க தாத்தா மாமா இவங்களெல்லாம் பார்த்தா ஹாப்பி ஆகிடுவாங்க. அவங்க வந்தாலே உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. ஓகே, மழை நல்லா பெய்யுது, நமக்கு இன்னுமே கிளைமேட் சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்போ தான் பேக் டு ரொட்டீன் அப்படின்ற மாதிரி ம வெயில் மறுபடியும் தலை காமிச்சிருச்சு. ஸோ மறுபடியும் அதே ஸ்வெட்டிங், அதே டயர்ட்னஸ் எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான். தோசை, அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி அரைச்சிருந்தோம். ஸோ மதியானம் வந்து மாமாவுக்கு லஞ்சு கொடுத்து விட்றதுக்காக தேங்காய் சாதம் பண்ணியிருந்தோம். ஸோ தேங்காய் சாதம் தான் இன்றைக்கி நமக்கு.
வீடியோ போடுறாங்க.
அவங்க அம்மா கிட்ட காமிக்கிறேன்.
இந்த பரத்தை வச்சுக்கோ, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ பார்த்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கோ.
போஸ் கொடு சர்வேஷ்மா. ஓடுறான்.
பசங்க மார்னிங் எழுந்து வந்தோடனே அவங்கள ப்ரஷ் பண்ண வச்சு குளிக்க வைக்கிறதுக்குள்ளே ஒரு பெரிய டாஸ்க்காக ஆகிடுது. வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க பசங்க. வந்தோடனே பொம்மை படம் பார்ப்பான் எங்கள் சர்வேஷை. பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் ப்ரஷ் பண்ணுமா ப்ரஷ் பண்ணுமான்னு சொன்னாலும் பண்ணுற பண்ணுற பண்ணுறேன்னு சொல்லிட்டு நேரத்தை ஓட்டுவார். அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு வாட்டி கெஞ்சணும் அவரை. ஸோ அதே தான் பசங்க இப்போ உள்ள எல்லா பசங்களும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். யாரும் ப்ராப்பராக வந்து உடனே எழுந்து போகிறதெல்லாம் கிடையாது.
அதுல உனக்கு பிரச்சனை இல்லைல்ல?
புதினா கட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க அத்தை கடையிலேருந்து. ஸோ ஒரு கட்டு வந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரேட்டு வந்து நல்லா ஏறிடுச்சான். ஏன்னா வெயில் காலம் அப்படின்றதுனால புதினா நிறையா தேவைப்படுன்றதுனால ஏற்றிடுறாங்களா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. பட் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அத்தை. ஸோ இன்றைக்கி மதியம் மாமாவுக்கு லஞ்சுக்கு தேங்காய் சாதம்னு சொன்னேன் இல்லையா, அதனால தேங்காய் சாதத்தை தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அத்தை. தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, கருவேப்பிலை, இஞ்சி ஒரு துண்டு, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா தேங்காய் துருவலையும் சேர்த்து அது கூட வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செஞ்சு வச்சுருக்க சாதத்தை அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் சாதம் ரெடி ஆகிடும். தேங்காய் சாதம் நல்லா சூப்பராக இருந்தது. இதை வந்து இன்னொரு விதமாகவும் செய்யலாம். தேங்காய் பால் எடுத்தும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் சூப்பராக இருந்துச்சு. மாமாவை ஒர்க்குக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறமா சரி குளிக்க போகணும் நான். அதுக்காக நான் முன்னாடியே என்னோடய ஸ்கின்னை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் ட்ரைனஸாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா சிம்பிளாக தேங்காய் எண்ணெய் ஒரே ஒரு சொட்டு விட்டுட்டு அதை வந்து என்னோடய விரல் நுனியால் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா ஒரு மசாஜ் கொடுத்தேன். ஃபுல்லாகவே ரொட்டேட் பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்தேன். அப்புறம் என்னோடய லிப்லேயும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டேன். ஸோ நமக்கு தேய்க்கும் போது நமக்கு தேவையில்லாத இந்த டெட் ஸ்கின்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நமக்கு வரும். லேசாக ரொம்ப ஃபைனாக வந்து நகத்தை வச்சு லேசாக சுரண்டணும். போட்டு தேய் தேயும் தேய்க்கக்கூடாது, லேசாக சுரண்டணும். அது நமக்கு ஒரு நல்ல மசாஜ் கொடுக்கும். ஸோ அதை பண்ணிவிட்டு நம்ம போய் குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் மாய்ஸ்சரைசர் கிடைக்கும். அதனால் ஸ்கின்னை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுலாம் முடித்ததுக்கு அப்புறமா சர்வேஷ் வந்து ஒரு கிராஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னு என்னை ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருந்தான். பேப்பர்லேயே கிராஃப்ட்டு பண்ணுற மாதிரி வீடியோவில் பார்த்தானா, ஸோ அது மாதிரி நானும் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த பேப்பரை வந்து ரோல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னையும் உட்கார வச்சுருந்தான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்ட்டு நானும் உட்காந்து அவன் கூட ரோல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ பசங்க கூட நம்மளும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அவங்களும் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ பசங்க கூட கொஞ்சம் டைம் எப்போவுமே ஸ்பெண்ட் பண்ணுங்க.
வரணிய தள்ளி போ, நான் செய்யறேன். என்ன பண்றீங்க? கிராஃப்ட் செய்யறேன். ஆ? சும்மா இரு. நானே. ஆஹா, இதே சைஸ் இதை சைஸ் நான் கட் பண்ணிக்கிறேன். அங்கேயே
வாயில கூடாது. ஆ சரி, வாய் தர. ஆ ஆ நெல்லு நெல்லு. சுடுது, சில்லுன்னு இருக்குது. நீ மண்டை தெரியல பாரு, பின்னாடி போயாரு, கொஞ்சம் பின்னாடி போயாரு. உக்காந்து தெரியுது, தெரியுதா? வத்தல் வத்தல் கையில வச்சுக்கோ. நீ ஒன்றை காமிச்சு அப்படிக்காத, சீக்கிரம் மாடி நிற்கும் எப்படி? ஏன் எது வேணும்? சாப்பாடா? இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதுனால என் ஹஸ்பண்ட் வந்து மேட்சுக்கு போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி சர்வேஷும் வந்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அவனுக்கு வந்து கேம்ஸு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் சர்வேஷ்க்கு. ஸோ அவனையுமே கூட்டிகிட்டு போய் காமிக்கலாம், கிரவுண்டெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி விளையாடுறாங்கன்னு பா காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ இவளுக்கு ஒரே வருத்தம், நம்மளை கூட்டிகிட்டு போகலையே அப்படின்னு அழுதா போகும்போது. ஸோ அப்புறமா சமாதானப்படுத்தியாச்சு. அதனால் இவளுக்கு கூட நம்ம விளையாடலாம் இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவளை சை சர்வேஷோட சைக்கிளை இவளை ஓட்ட வச்சுட்டு அவளுக்கு கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப போரிங்காக இருந்தது. மாமா அப்புறம் அவனோட அவளோட அண்ணன் எல்லாம் கூட இருந்தாங்கன்னா அவளுக்கு ஒன்றும் தெரியாது, வீட்டில் யாருமே இல்லைன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் எல்லோரும் வந்தாச்சு. வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்டு முடித்து நைட்டு எல்லோரும் படுக்கிறதுக்கு க போயாச்சு. ஸோ படுக்கும்போது இந்த ரகளையெல்லாம் நடக்குது வீட்டில். ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் இவங்களுக்கு. எல்லோரும் மாமா தாத்தா எல்லோரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பியாக இருந்தாங்க மேடம்.
அது படுக்கும் போது வேண்டாம், நீ ஆடாத பட்டு. போதும் போதும். சரி படுக்கலாமா? பட்டு. ஏய் விடு விடு, துணி விடு.
ஸோ அத்தை மாமா ரூமில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் என் ஹஸ்பண்டும், பசங்க கூட இருந்ததுனால இருக்கிறதுனால. ஸோ அங்கே முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் ரூமுக்கு வந்து படுக்கிறதுக்கு வந்தாச்சு. ஸோ ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் புக்கு படிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தோணுச்சு. பார்த்தேன், இந்த செவன் ஹேபிட்ஸ் புக்கு இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்து படிச்சிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு பேராகிராஃப், அதாவது நமக்கு டைம் மார்னிங்லேருந்து ஃபுல் டைம்லாம் கிடைக்காது படிக்கிறதுக்கு, நம்ம வீட்டில் வேலை செய்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம தூங்குகிற டைம் ஒரு ஒன் ஹவர் இல்லைனா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கி ஒரு பேஜாவது படிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. எந்த அளவுக்கு ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.